வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். pooram natchathiram இல் பிறந்தவர்கள் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்றவர்கள் என்பதால் இயற்கையாகவே அழகு, கலை, வசீகரம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். முக அமைப்பு நன்றாக இருக்கும், கண்களில் கவர்ச்சி இருக்கிறது. அழகான ஆடைகள் அணிவது, நவீன ஆபரணங்களை அணிந்து தங்களை அழகாக்க வைத்திருப்பது இவர்களுக்கு பிடித்த ஒன்று. பார்வையிலேயே கவரும் தன்மை, மனதை கொள்ளை கொள்ளும் பேச்சு, சிரிப்பில் வசீகரம், நடையில் பெருமிதம் ஆகியவை இவர்களை வேறுபடுத்தும் அம்சங்கள். மனது எப்போதும் ஏதாவது ஒரு சிந்தனையிலும் கனவிலும் சஞ்சரிக்கும். கற்பனையில் உறைந்தும் யதார்த்தத்தில் செயலாற்றியும் வாழ்க்கையை வாழ்பவர்கள். வெளிப்படையானவர்கள். பகட்டான வாழ்க்கை முறை விருப்பமானது. ஆனாலும் வாழ்க்கையில் தங்களது தர்மத்துக்கும் நேர்மைக்கும் ஒப்பான பாதையிலேயே செல்ல விரும்புவார்கள். தன்மானமும் சுயநிலையும் இவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை.
மற்றவர்களிடம் சார்பு கொள்ள விருப்பமில்லாதவர்கள். ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றால் அது அவர்கள் விருப்பத்திலேயே இருக்க வேண்டும். இவர்கள் எப்போதும் சுதந்திரத்தை விரும்புவார்கள். சுயமாக வாழும் எண்ணம், சுயபோதையுடன் செயல்படும் பழக்கம், எதையும் நேரடியாக எதிர்கொள்ளும் தைரியம் ஆகியவை இவர்களை மன உறுதியும் வாழ்க்கை திறமையும் கொண்டவர்களாக மாற்றுகின்றன. தானே முடிவு எடுத்து செயல்படுவார்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகம். தத்துவம் பேசுவார்கள். அதையே வாழ்விலும் நடைமுறையிலும் மேற்கொள்வார்கள். ஒருவரிடம் உதவி கேட்க வேண்டிய நிலைக்கு வருவதை தவிர்ப்பார்கள். ஆனால் மற்றவர் உதவி கேட்பதற்கும் முன்னரே உதவத் தயாராக இருப்பார்கள். இதிலும் தங்களை நம்பும் தன்மையும் சொன்னதை வைத்துக் கொள்ளும் நியாய உணர்வும் மனம் விட்டுச் சிந்திக்கும் இரக்கமும் ஒருங்கே இருக்கிறது. படிப்பில் நல்ல ஆர்வம், புத்திசாலித்தனம், படித்ததை விரைவில் புரிந்து கொள்வதிலும் மற்றவர்களுக்கு அழுத்தமாக சொல்லிக் கொடுப்பதிலும் சிறந்து விளங்குவர். கலைத்துறையில் ஆழ்ந்த ஆர்வம், அதற்கான தனிச்சிறப்பும் காணப்படும். இசை, ஓவியம், சிற்பம், நடனம், நகைச்சுவை, கதையாசிரியர், நாடகம், சினிமா போன்ற துறைகளில் இவர்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். நவீன வாழ்க்கை முறையை விரும்பினாலும் அதில் தத்துவங்களை கோர்த்து வாழ்வது இவர்களின் சிறப்பாகும். பணி வாழ்க்கையில் நேர்மை, கற்பனை திறன், முயற்சி ஆகியவற்றால் அரசு அதிகாரி, வியாபாரி, வக்கீல், ஊடகவியலாளர், பொது உறவுத்துறை அதிகாரி, சுற்றுலா முகவர், பண்பாட்டு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் என பல துறைகளில் வெற்றி பெறுவர். பெண்கள் உபயோகிக்கும் அழகு சாதனங்கள், ஆடை தொழில், புத்தக விற்பனை போன்றவற்றிலும் நன்கு பொருள் சம்பாதிப்பர். பங்குச் சந்தை, வாடகை சொத்துகள், யூனிகார்ன் முதலீடுகள் ஆகியவையிலும் லாபம் அடைவதற்கான யோகம் இருக்கிறது. கடல் கடந்த நாட்டுகளுக்குச் சென்று வியாபாரம் செய்வது, ஏற்றுமதி இறக்குமதியில் ஈடுபடுவது போன்ற துறைகளிலும் சிறந்த புகழுடன் நிலை பெறுவார்கள். இவர்கள் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். மனதில் வந்தது பேசியே விடுவார்கள். ஆனால் அதற்கு பிறகு வருந்தும் மனநிலையும் இருப்பதால் சூழ்நிலையை புரிந்து கொண்டு பேசுவதில் தன்னடக்கம் தேவைப்படும். சிறுவயதில் ஏற்பட்ட உடல் பாதிப்புகள், போக்கிரியம் போன்ற மனநிலை பாதிப்புகள் மத்தியம வயதில் விளைவுகளாக தோன்றும் வாய்ப்பு உண்டு. அதிலும் சிற்றின்பங்களுக்கு ஈடுபடும் ஆர்வம் காரணமாக பால்வினை நோய்கள், மன அழுத்தம், சிலருக்கு சர்க்கரை நோய் போன்றவையும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் இயற்கை உணவு பழக்க வழக்கம், ஒழுங்கான வாழ்க்கை முறை, ஆன்மீக ஒதுக்கிடம் ஆகியவற்றின் வழியாக அவர்கள் இந்த நோய்களை சமாளித்து விடுவார்கள். பூரம் நட்சத்திரத்தின் பாதங்களைப் பொறுத்தவரை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சூரிய பகவானால் ஆட்சி பெறுவதால் சிறந்த நினைவாற்றல், பேச்சாற்றல், சிறந்த நகைச்சுவை உணர்வுடன் சமூகத்தில் புகழ் பெறுவார்கள். ஆனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படும். இரண்டாம் பாதத்தில் புதன் ஆட்சி செய்வதால் நுண்ணறிவு, விவேகம் ஆகியவை இருக்கின்றன. ஆனால் தோல்வி வந்தால் தாங்க முடியாத மனநிலை ஏற்படும். மூன்றாம் பாதத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி செய்வதால் கலை, புகைப்படம், வடிவமைப்பு, ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றில் ஈடுபாடு அதிகமாகும். பேராசையும் சுயநலமும் வேரூன்ற வாய்ப்பு உண்டு. நான்காம் பாதத்தில் செவ்வாயின் ஆட்சி காரணமாக அவசரத்தனமும் திட்டமின்றி செலவழிக்கும் பழக்கமும் ஏற்படும். வாழ்க்கை முழுவதும் நிதி சிக்கல்கள் வராமல் இருக்க திட்டமிட்டு வாழ்வது அவசியம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார தலமாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இத்தலத்தில் பிரஹன் நாயகி அம்மனாக விருந்திருக்கிறார். பூரம் நட்சத்திரத்தினர் இங்கு பூஜை செய்து நல்லெண்ணெய், பால், இளநீர், சந்தனம், குங்குமம் ஆகியவைகளை வழங்கி வழிபட்டால் கிரக தோஷங்கள், நாக தோஷம், மனதளவில் ஏற்படும் குழப்பங்கள், திருமண தடை போன்றவை அகலும். இத்தலத்திலுள்ள ஸ்ரீசக்கரத்திற்கு வணங்கி வேண்டியவர்கள் மனநோய்கள், பகைவர் பாதிப்பு போன்றவற்றில் இருந்து மீண்டு வருவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை தாங்களே முறையாக புரிந்து அதற்கான தீர்வை தேடி ஆன்மீக நம்பிக்கையோடு முன்னேறுவார்கள். கலை, கல்வி, பணம், புகழ் ஆகிய நாளிலும் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய யோகம் கொண்டவர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.